ஓம் சாந்தி. கர்மத்தின் ஆழமான ரகசியம். கர்மம் என்பது செயல். இது மூன்று வகைப்படும். அகர்மம், விகர்மம், சுகர்மம். சத்யுகம் திரேதாயுகம் முடிய சுகர்மங்களே தூய்மையான புண்ணிய ஆத்மாக்களே இந்த காலகட்டத்தில் சொர்க்கம், மலர்தோட்டம், அமரபுரி, வைகுண்டம், பாரடைஸ் என்று பல பெயர்களால் அழைக்கிறோம். எந்தவித பாவ கர்மத்திற்கும் இடம் இல்லை. ஆத்மாவின் தரம் வைரம் போல் இருப்பதால் உடல் கூட எல்லையற்ற அழகாக கிடைக்கிறது. துவாபரயுகம் தொடங்கி கலியுகம் முடிய ஆத்மாக்களின் தரம் செம்பு இரும்பு போல ஆகிவிட்டதால் எல்லாமே இன்று தலைகீழாக மாறிவிட்டது. ஆத்மாவின் தரம் கீழான நிலைக்கு வந்ததால் பலவித நோய்கள், சொல்ல முடியாத துக்கங்கள் உள்ளன. எல்லா ஆத்மாக்களுமே தூய்மையற்றவர்களாக விகாரிகளாக ஆனதால் இவ்வுலகம் இன்று துக்கக் கடலாக உள்ளது. இப்போது பரம்பொருள் மீண்டும் பாரதத்தை தூய்மையாக்கவும் தான் கூடவே வீட்டிற்கு அழைத்துச் செல்லவும் ராஜயோகத்தில் தெளிவான வழியை காட்டுகிறார். இன்று இவ்வளவு துக்கத்திற்கு காரணம் கர்மங்களின் ஆழமான ரகசியம் புரியாததால், உடலால், பொருளால், தீய குணங்களால் எவ்வளவு கெட்ட கர்மத்தை ஆழமாகவும் எவ்வளவு காலம் வரை நீண்டதாக செய்கிறோமோ அதே போல இதனுடைய விளைச்சலும் தரும். இப்பிறவியின் கணக்கு மட்டுமல்ல, பல பிறவிகளின் கணக்கும் சேர்ந்து விளைச்சலை தருகிறது. இதற்கு யாரும் எந்த சூழ்நிலையும் காரணமல்ல. எந்த உடல் உறுப்புகளின் மூலம், உதாரணத்திற்காக அடித்தோமோ, திட்டினோமோ, கொடிய பார்வை மூலமாக செய்தவைகளையோ அப்படியே நம்மை நோக்கி திரும்பி வருகிறது. இந்த உடல் மூலம் ஒவ்வொரு உயிரும் தன் கணக்கு வழக்கை முடிக்கிறது. இதனை யாரும் தடுக்க முடியாது. எவ்வளவு பாசமுள்ள உறவானாலும் யாரும் வாங்கவும் முடியாது. எவ்வளவு பக்தி செய்தாலும் இந்த பாவ கணக்குகள் கட்டாயம் முடித்தே ஆக வேண்டும், விளைச்சலை தந்தே ஆகும். இதற்கு யாரும் எந்த சூழ்நிலையும் காரணமல்ல. ஆத்மாவின் கணக்கு வழக்கை கொண்டு வருகிறது மறுபிறவிக்கு. அந்த கணக்கு வழக்கின்படி உடல், அழகு, செல்வம், உறவு, படிப்பு, தொழில் எல்லாமே அமைகிறது. இதனைத்தான் விதி அல்லது தலையெழுத்து என்று கூறுகிறோம். இதனை எழுதுவது இறைவன் அல்ல, அவரவர் செய்த கர்மமே காரணம். மருத்துவ செலவு வருவது கூட பொருளின் கணக்கு வழக்குதான். இந்த கணக்கு வழக்குகளை இறைவன் நமக்கு ஏன் தெரிவிக்கிறார்? இனியாவது இறைவனையோ மற்ற நபர்களையோ குறை கூறாமல் அவர் நினைவிலிருந்து பழைய கணக்கை முடித்து புதிய கணக்கை நன்கு அமைத்துக் கொள்ள எச்சரிக்கை தருகிறார். இந்த கணக்கு வழக்குகளின் ரகசியம் ஆழமாக தெரிவதால் பழைய கணக்கு வழக்குகளையும் சந்தோஷமாக முடிக்கிறோம். மனோரஞ்சிதம் போன்ற மலர்களைப் போல நம் மனதை இந்த ஞானப்பூக்களால் ஆக்கிவிடும். ஆகவே வாருங்கள், ஞானப்பூக்களை பறிப்போம். இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.